வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா மனித வாழ்க்கை. இப்போ எல்லாரும் வந்து மனித வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம், வறுமை, வளமை, மகிழ்ச்சி, சோகம், துக்கம், அன்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பரபரப்பாக நம்ம லைஃப்பில் எப்போவுமே வந்து போராட்டங்கள் தான் நம்ம மனித வாழ்க்கையில் அதிகமாக இருக்குது எல்லாருக்குமே. இது உண்மை தானே? இந்த போராட்டமான வாழ்க்கை ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எல்லாருமே ஒரு கேள்வி இருக்குது எப்போவுமே. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது லைஃப்பில், நம்ம ஏன் மாறாது? அதாவது கம்பேரிசன், அதாவது ஒப்பீடு பார்த்து சொல்கிறோம் ஒவ்வொருத்தரோட. இவங்க நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் நல்லா இல்லை, என் கூட தான் படித்தார், இவர் நல்லா இருக்கார், என்னோட மார்க்கும் கம்மியாக தான் எடுப்பார், இப்போ இவர் நல்லா இருக்கார். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பத்து வருஷம் அப்படின்றத நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், அடுத்த பத்து வருஷத்துக்கு பின்னாடி எப்படி இருப்போம், இதை பற்றி நிறைய பேர் வந்து யோசிப்போம். ஸோ பத்து வருஷத்துக்கு முன்னப்பா இதோட விலை இவ்வளோ கம்மியாக இருந்துச்சு, அடுத்த பத்து வருஷத்துல இதோட விலை அதிகமாகும். இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லேண்டு வாங்குகிறோம், அப்போ என்ன சொல்லுவோம், அடுத்த பத்து வருஷத்தில் பாருங்கள் இதோட மதிப்பு எப்படி. அதே போல் அடுத்த லாஸ்ட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதோட மதிப்பு இவ்வளோ தான் இருந்துச்சு, இப்போ நாங்கள் வாங்கி போட்டோம், இப்போ இவ்வளோ அதிகமாக இருக்குது. இதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்பை ஏன் நம்ம சிந்திச்சு பார்க்க மாட்டோம்? அப்படி பார்த்தோம்னா நமக்கு நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்மளோட ஹெல்த்தை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லை. இன்றைக்கி ஆரோக்கியம், நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கி வந்து இப்போ நல்லா தான்ப்பா இருந்தார், நல்லா தான் நடந்து போய் ஒரு நோயும் இல்லை அப்படின்வாங்க. ஸோ அப்படி இருந்தவர் ஏன் இறந்தாருன்னு சொல்லி எல்லாரும் கேள்வி இருக்கும். திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவர் வந்து தூக்கத்திலே இறந்துட்டாரு அப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் எதனா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா அவர் ஏன் இறந்துருக்காருன்னு? அதில் சில பல காரணங்கள் வந்து ஒளிஞ்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நமக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஜுரம் அந்த மாதிரிலாம் நிறைய வரும், அடிக்கடி வரும், சளி பிடிக்கும், அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, சின்ன வயசில் நமக்கு வந்து இந்த வியாதி வந்துச்சு, இதுக்கு முன்னாடி வந்திருக்கா, டாக்டர் எப்போ போனாலுமே மொதல் கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்திருக்கா, அலர்ஜி எதா இருக்கா, நிறைய கேள்வியெல்லாம் கேட்பாங்க உங்களுக்கு. இப்போ நம்ம எதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் அடிக்கடி போவோம்? நம்ம வந்து சின்னதாக அடிபட்டா அந்த மாதிரிலாம் போக மாட்டோம். இப்போ ஜுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது டிகிரி, தொண்ணூற்றேழு டிகிரி டாக்டர் சொல்லுவார், நல்ல நெருப்பாக போச்சு டாக்டர். ஹாஸ்பிட்டல் போனோம்னு பார்த்தீங்கன்னா ஜுரத்தோட இது வந்து கம்மியாக இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நைன்டி செவன் டெம்பரேச்சர்ன்றது நம்ம பாடியில் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மாறும். இந்த பாடி எதனால் ஜுரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் இருக்க டாக்ஸின்ஸ், அதாவது நச்சுத்தன்மைகள் சொல்லுவாங்க. இந்த நச்சுத்தன்மைகள் வந்து நார்மலாக வந்து நம்ம உடம்புலேருந்து வெளியாகாது சில பேருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து வேர்வை வந்து அதிகமாக வருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்போ என்ன பண்ணுவாங்க, ரெண்டு ரெண்டு வேளை குளிக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர்ன்றது எல்லாருக்கும் வரும் தான். அது வந்து பாடியில் இருக்க டாக்ஸின்ஸை ஒரு வெளியேற்றத்துக்கான முறைகள் தான். நார்மலாக நம்ம கழிவுகள் நம்ம உடம்புலேருந்து நிறைய விதத்தில் வெளியாகுது. ஸோ இதெல்லாம் வெளியாக முடியாமல் இருக்கும்போது நமக்கு வந்து ஜுரம் வருது. அது நார்மலாக வந்து குளித்ததும் போயிடுச்சுன்னுவாங்க. இப்போ நான் குளிச்சம்பா போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டு நாளில் வரலாம், ஒரு வாரத்தில் வரலாம். இந்த மாதிரி நம்ம இது வந்து நார்மல் இதுதான். ஆனால் சில விஷயங்கள் நம்ம வந்து செக் பண்ணி முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். நம்மளோட ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, டேட்டா எப்படி நடந்துச்சு அதெல்லாம் டாக்டர்கிட்ட நம்ம தெளிவாக சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான வைத்தியங்கள் வந்து பார்ப்பாங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கிறது நம்ம டைம் ஒதுக்கணுன்றது எல்லாரோட இதுவாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்து வந்து சில விஷயங்கள் இருக்கும். ஒன்று வந்து ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் பரவும், இன்னொன்று வந்து ஒருத்தர்ட்டுள்ள இன்னொருத்தர் ப- அந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வியாதி வந்ததுமே பதட்டப்படக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வியாதி வர்றது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே சில பேருக்கு வந்து அடிக்கடி வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு, சாப்பாடு முறைகள் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? என்னென்ன வந்து நீங்கள் வந்து ரெகுலராக என்ன இது பண்ணுறீங்க, வெளியூர் போனால் என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்னொரு இப்போ பரவலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக வியாதிகள் பார்த்தீங்கன்னா அந்த சுகர் சொல்லுவாங்க. சுகர்னாலே பயப்படுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ரொம்ப இது, இப்போ நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதாவது ஹெல்த்துக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தரோட உடலுக்கு ஏற்ற மாதிரி அவர் பண்ணாரு நானும் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு தீ ஆலோசித்து பண்ணுங்க. எப்படி நம்ம ஹெல்த்துக்கு செட் ஆகுமா அப்படின்றத ஒரு டோஸ்ன்னு ஒன்று இருக்கும், ஒரு ஒரு லெவல் இருக்கும். எடுத்ததுமே ஃபுல் டோஸ் கொடுக்க மாட்டாங்க டாக்டர்ஸ்லாம். சில இதில் வந்து நீங்கள் அவேர்னஸ் பாருங்கள், செல்ஃபாக நீங்களே திங்க் பண்ணுங்கள் என்ன பண்ணணும். யார் எது சொன்னாலும் முதல்ல வந்து நீங்கள் எடுத்ததுமே அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நம்ம இது பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.